வணக்கம் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு லோடு வந்திருக்குங்க. என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் லோடு ஒன்று வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பண்ருட்டி லோடு ஒன்று வந்திருக்கு. இதில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரோடில் பழச்செடிகளும் பூச்செடிகளும் வந்திருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பண்ருட்டி லோடில் வந்து எல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்ட்டு, அதாச்சும் இந்த கல்யாணம், காது குத்து, நிச்சயதார்த்தம், பிறந்த நாள், கட்சி கூட்டங்கள், அந்த மாதிரி செடிகள், அந்த மாதிரி விசேஷங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செடிகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு பன்னிரெண்டாயிரம் செடிகள் வந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி, ரோஜா செடி ஆயிரக்கணக்கான செடிகள் வந்திருக்கு. சாமந்தி வந்திருக்கு. அதுக்கப்புறம் பழச்செடிகள், பழச்செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாக்டிக் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதை பற்றி தான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நல்லா கேட்டுங்க, பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்திருக்கு. நம்ம இப்போ இறக்க போகிற செடிகளோட விவரங்கள், அதனுடைய தன்மை, அதாவது அதனுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிள் வந்திருக்குங்க. ஆப்பிள் செடி என்ன ஆப்பிள்னா இது ரொம்ப விசேஷமான ஆப்பிள். எப்படின்னாக்கா நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டில் காய்க்கும். அதாவது நிறைய ஆப்பிள் செடிகள் இருக்குது. இப்போ வாட்டர் ஆப்பிள் இருக்குது, லவ் ஆப்பிள் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஆப்பிள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் விட இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குற ஆப்பிள் தான். ஆப்பிள் செடியில் இந்த ஆப்பிள் காய்க்கும். இதனோட பேர் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்எம்என் நைன்டி நைன் ஆப்பிள். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தர் அரவிந்தசாமி அப்படிங்கிறவர் தொடர்ந்து கமெண்ட்டில் வந்து இந்த ஆப்பிளை பற்றி டீட்டெயில் கொடுக்க சொன்னார். அதான் இந்த ஆப்பிளோட டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ்லையும் வளரக்கூடியது, வளர்ந்து காய்கள் காய்க்கக்கூடியது. அதாவது நம்ம தமிழ்நாட்டோட வெப்பநிலை, உச்சநிலை வெப்பநிலை, அந்த வெப்பநிலையிலும் இந்த மரங்கள் வந்து வளருது, வளர்ந்து காய்களும் காய்க்குது அப்படின்றாங்க. ஹெச்ஆர்எம்என் நைன்டி நைன் ஆப்பிள். இதில் இதுக்கு என்ன நம்ம ஒரே வழி பண்ணணும், அதாச்சும் இந்த மரங்கள் வளர்கிறதுக்கும் பூ பூத்து காய்கள் காய்க்கிறதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அழகாக வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் மூணு ட்ராப் வேப்ப எண்ணெய், ஒரு ரெண்டு ட்ராப் வந்து ஷாம்பு, ஏதாவது ஒரு ஷாம்பு, ரெண்டு ட்ராப் ரெண்டு ட்ராப்பு ஷாம்பு, மூணு ட்ராப்பு வேப்ப எண்ணெயை ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நல்லா கலந்து இதுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பிள் நல்லா வளருது, நல்லா காய்கள் கொடுக்குதுங்க. நம்ம Golden sujithra nursery கார்டனில் ஹெச்ஆர்எம்என் நைன்டி நைன் ஆப்பிள் குறைஞ்ச விலையிலே கிடைக்குங்க. பார்த்தீங்கன்னாக்கா செண்பகம், செண்பகம் வந்திருக்குங்க. செண்பகம் பார்த்தீங்கன்னாக்கா கிராஃப்டிங், அதாச்சும் பட்டிங் மேலே தான் ஒட்டு பாருங்கள், எங்கே இருக்குது பாருங்கள் ஒட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பூக்கக்கூடியது. அதாவது நாட்டு செண்பகம், நாட்டு செண்பகம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நாம் செடிகள் நடவு பண்ணி கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து வருஷம் ஆகிடுங்க பூக்கள் வர்றதுக்கு. ஆனால் இந்த மாதிரி வந்து கிராஃப்டடு we ஓட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி வி ஓட்டு செடிகள் வந்து நடவு பண்ணோம்னாக்கா சீக்கிரமாகவே நமக்கு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துலேயே பூக்கள் பூக்க ஆரம்பிக்குது. இதை பெரிய பெரிய குரோ பேக்கில் வச்சு மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், தரையிலையும் வச்சுக்கலாங்க. செண்பகம், அதாவது செண்பகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சி நில தாவரம், அதாவது ட்ரைலேண்ட் பிளான்ட் இது. அதனால் நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றணும்னு இல்லை. அதே மாதிரி தண்ணி நிற்கிற இடத்துலலாம் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக இந்த செடி இறந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை ட்ரைலேண்டில் வறட்சி நிலத்தில் வைக்கணும், நல்ல பலன் கொடுக்கும். செண்பகம் ஹைப்ரிடுங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. நம்ம Golden sujithra nursery கார்டனில் செண்பகம் ஹைப்ரிடு கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லொங்கன், அதாச்சும் நம்ம அதில் லொங்கன் சொல்லுவாங்க, லங்கன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி லொங்கன் ஃப்ரூட், அதாச்சும் நம்ம லிச்சி, அதுக்கப்புறம் வந்து ரம்புட்டான், இந்த மாதிரி வருது இல்லைங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா லொங்கன் இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிளைமேட்டுக்கு வந்து நல்லா வளருது. இன்னும் காய்கள் காய்க்குதானா இல்லை, ஏன்னா நாங்களே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு மரம் வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கிறேன். நல்லா வளர்ந்துருக்கு, சீக்கிரமாக காய்கள் காய்க்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. லொங்கன் நம்ம Golden sujithra nursery கார்டனில் குறைஞ்ச விலையிலே கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவகோடா, அவகோடா பட்டர் ஃப்ரூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவகோடா என்ன இவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப டிமாண்டுங்க. ஏன் டிமாண்டுன்னா இந்த வெரைட்டி டிமாண்டு, அதாச்சும் ash variety, avocado ash variety அப்படின்வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டில் எல்லா இடத்துலையும் மரங்கள் வளர்ந்து நல்லா காய்க்குது, நல்லா தரமாக காய்க்குது அப்படிங்கிறாங்க. அதனால் இது பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இறக்கிட்டோம். Avocado butter fruit, avocado ash variety நம்ம Golden sujithra nursery கார்டனில் குறைஞ்ச விலையிலே கிடைக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சை, என்ன எலுமிச்சைன்னா மார்க்கெட் எலுமிச்சைங்க. நம்ம ஆல்ரெடி இப்போ கூட சமீபத்தில் ரெண்டு வீடியோ போட்டோம். கொடி எலுமிச்சை பற்றி போட்டோம், பாலாஜி நாட்டு எலுமிச்சை பற்றி போட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வகை இருக்குது. அதாச்சும் கொடி எலுமிச்சை மால்டோவான்னு சொல்லுவாங்க, பாலாஜியில் நாட்டு எலுமிச்சை இருக்குது, அதிலே கிராஃப்டிங் இருக்குது, பட்டிங் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எலுமிச்சை. மார்க்கெட் எலுமிச்சைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலாஜி அந்த கிராஸ் ரூட்டில் வந்தது தான் மார்க்கெட் எலுமிச்சை. இதுவும் நல்லா சைஸாக காய்க்கக்கூடியது, குறைஞ்ச வருஷத்துலேயே சீக்கிரமாக காய்க்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கெட் எலுமிச்சை தான். இதை நீங்கள் மாடி தோட்டத்துலேயே வச்சுக்கலாம், தரையிலையும் நடவு பண்ணிக்கலாம், அதாவது தோட்டத்துலேயும் நடவு பண்ணலாம், நல்லா காய்க்கக்கூடியது. இந்த மார்க்கெட் எலுமிச்சம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம Golden sujithra nursery கார்டனில் குறைஞ்ச விலையிலே கிடைக்குங்க. கிட்டத்தட்ட நிறைய செடிகள் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தவணம் வந்திருக்குங்க. அதாவது தவணம் அப்படின்னா நல்ல வாசனை தரக்கூடிய செடி இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாலை பூ எல்லாம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதிலெல்லாம் வச்சு கட்டுவாங்க. இதனோட தொடர்புள்ள செடிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மரு, மறிக்கொழுந்து, இந்த ரோஸ்மேரி, இந்த மாதிரி செடிகள்லாம் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்ம தவணம் மட்டும் இறக்கி இருக்கிறோம் இந்த முறை. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ரோஸ்மேரி, மரு இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது தவணம் இறக்கிட்டு இருக்கிறோம். நம்ம Golden sujithra nursery கார்டனில் தவணம் செடி குறைஞ்ச விலையிலே கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டேலியா வந்திருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டேரி பூ டேரி பூன்னுவாங்க. இது வந்து டேலியா மினியேச்சர் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள், எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்களேன். இதுலேயே வந்து நல்லா உயரமாக வளர்ந்து பூக்கிற செடிகளும் இருக்குது. இது வந்து ஷார்ட் வெரைட்டி மினியேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. டேலியா, டேரி பூ டேரி பூ அப்படின்னு நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க. இதுவும் நம்ம Golden sujithra nursery கார்டனில் நிறைய செடிகள் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ செடி வந்திருக்கு பாருங்கள். இதுவும் குறைஞ்ச விலையிலே கிடைக்குங்க டேலியா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் rose வந்திருக்குங்க. அதாவது நம்ம not rose சொல்லுவோம் இல்லையா, நாட் ரோஸ்லேயே பன்னீர் rose நல்ல வாசனையாக இருக்கும், பயங்கர ஸ்மெல்லு. இந்த குல்கந்து லேகியம்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த நாட்டு பன்னீர் rose. இதில் வந்து லைட் பிங்க்கு, லைட் பிங்க்கு தான் அந்த நாட்டு பன்னீர் rose சொல்லுவாங்க. இன்னொன்று டார்க் பிங்க் வரும் பன்னீரில். அதுக்கப்புறம் இந்த ஆந்திரா பன்னீர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சென்ட்டு பன்னீர்னுவாங்க. அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் தோட்டம்லாம் போட்டுட்ருக்காங்க. நம்ம golden sujithra nursery கார்டனில் பன்னீர் rose light pink dark pink கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ கவர், அதாச்சும் ஃபைவ் கேஜி கவர் தான். இந்த முறை வந்து சின்ன கவரில் ஒரு லிட்டர் கவரில் நமக்கு பன்னீர் rose வரல, எல்லாமே அஞ்சு லிட்டர் கவரில் தான் வந்திருக்கு பன்னீர் rose. பார்த்தீங்கன்னா சாமந்தி, சாமந்தி வந்து நிறைய வந்திருக்குங்க. சாமந்தியில் நிறைய கலர்ஸ். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்லோவும் ஒயிட்டும் நிறைய வந்திருக்கு. ஏன்னா மக்கள் நிறைய அதான் விரும்புகிறாங்க நர்சரியில். அப்புறம் பிங்க்கு, இந்த பர்பிள், நிறைய கலர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு ஆறு கலர் வந்திருக்கு. சாமந்தி ஒரு லிட்டர் கவரில் வந்திருக்குது. இதுலேயே சாமந்தி வெரைட்டி வந்து இன்னொன்று மேரி கோல்டு அப்படின்னு சொல்லுவோம். மேரி கோல்டு ஆல்ரெடி நம்மக்கிட்ட பழைய செடி இருக்குது அப்படின்றதுனால மேரி கோல்டு வந்து நம்ம இறக்கல. சாமந்தி முந்நூறு செடி இறக்கிட்டு இருக்கிறோம். இந்த செடியும் பார்த்தீங்கன்னா நம்ம golden sujithra nursery கார்டனில் குறைஞ்ச விலையிலே கிடைக்குங்க. rose வந்திருக்குங்க. rose எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இது என்னென்ன ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டபுள் கலரும் பிளாக் ரோஸும் எட்டு இன்ச்சு பாட்டு, அதான் பெரிய தொட்டி. இப்போ இந்த தொட்டி நீங்கள் வந்து அப்படியே வாங்கிட்டு போய் அப்படியே வச்சுக்கலாங்க. இதிலே மெயின்டைன் பண்ணலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏதாச்சும் ஒரு உரங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னாக்கா செடி செழிப்பாகவும் இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் எடுத்து பூக்களும் வருங்க. தொட்டியில் அதான் எட்டு இன்ச்சு பாட்டில் rose வந்திருக்கு. பெங்களூர் rose, அதாச்சும் டபுள் கலரும் பிளாக் ரோஸும் வந்திருக்கு நம்ம golden sujithra nursery garden. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ரோஸுங்க, காஷ்மீர் rose வந்திருக்கு. காஷ்மீர் rose என்ன கலர் பாருங்களேன், செம்ம கலரு. காஷ்மீர் rose நம்ம தமிழ்நாட்டில் வருமானா கண்டிப்பாக வருங்க. அழகாக நல்ல ஒரு பெரிய பெரிய தொட்டிகளில் இல்லை மாடியில் வைக்கிறீங்கன்னா நல்ல ஒரு பெரிய க்ரோ பேக், நல்ல ஒரு கண்டெய்னரில் வச்சிங்கனாக்கா நல்ல செழிப்பாக வளருது, சூப்பராக நிறைய பூக்கள் பூக்குது. என்ன தான் நீங்கள் ரோஜா செடிகள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணோன்னாக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏதாச்சும் ஒரு உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மண்புழு உரம், நுண்ணுயிர் உரம், தொழு உரம், அந்த மாதிரி. கெமிக்கல் வைக்கிறவங்க டிஏபி, யூரியா அந்த மாதிரி வைக்கலாம். ஆனால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏதாச்சும் ஒரு உரங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பூக்கள் பூக்குதுங்க. நம்ம golden sujithra nursery கார்டனில் காஷ்மீர் ரோஸும் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கிலோ கவர், ஃபைவ் கேஜி பேக்குன்னு சொல்லுவோம், அஞ்சு கிலோ கவர். அப்படியே பார்த்தீங்கன்னா பெங்களூர் rose வந்துருக்குங்க. நல்ல கலர் கலராக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபைவ் கேஜி தான். இந்த முறை வந்து ஒன் கேஜி பேக்கை நம்ம இறக்கல, எல்லாமே அஞ்சு கிலோ கவர். அஞ்சு கிலோ கவரில் தான் நிறைய வந்து கிளை கிளையாக வந்து தரமாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபைவ் கேஜி பேகு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீசனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் பெங்களூர்லேயே வந்து செடிகள், ரோஜா செடிகள்லாம் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது.
எல்லா கலர்லேயும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் கேஜி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு செடி நம்ம இறக்கிட்டு இருக்கிறோம் நம்ம golden sujithra nursery கார்டனில். பெங்களூர் rose கலர்ஸ் கலர் கலராக கலர்ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி செடிகள் நம்ம golden sujithra nursery கார்டனில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா seven days rose, seven days பாருங்கள், நிறைய செடி வந்திருக்கு. செவன் டேஸும் நம்ம கிளைமேட்டுக்கு, அதாவது தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு, சென்னை கிளைமேட்டுக்குலாம் நல்லா வருது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நல்லா கேர் பண்ணி வளர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மரமாகவே வளர்க்கலாம். பல நூற்றுக்கணக்கான பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். செவன் டேஸ் rose செவன் டேஸில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த இந்த ஒரு கலர் தான் வரும். நிறைய பேர் இதில் கலர்ஸ் கேட்பாங்க, கலர்ஸ் வராது. ஒரு மாதிரி ஆஃப் சாண்டல், ஆஃப் அந்த லைட் மஞ்சள் கலர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து லைட் சாண்டல் கலர் தான் வரும். Seven days rose, seven days ரோஸும் நம்ம golden sujithra nursery garden இருக்குது. நிறைய செடிகள் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பெங்களூர் லோடு எல்லாம் இறக்கியாச்சுங்க. நம்ம நர்சரியை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரோஜா தோட்டமாக நிறைய ரோஜா செடிகள், ஏகப்பட்ட ரோஜா செடிகள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. எல்லாத்த பற்றியும் நம்ம ஆல்ரெடி இறக்கும் போதே வந்து சொல்லிட்டோம் என்னென்ன rose, பெங்களூர் கலர்ஸு, அதுக்கப்புறம் black rose, seven days rose, Kashmir rose, பன்னீர் rose. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி லோட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கொடி ரோஸ்லாம் வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா டேலியா, அதாச்சும் டேரி பூன்னு சொல்லுவாங்க, மேரி கோல்டு, சாமந்தி. இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே இந்த ரிட்டன் கிஃப்ட்டு கல்யாண செடிகள் இறக்கிட்டு இருக்கிறாங்க. திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம், பிறந்த நாள், காது குத்து, அந்த மாதிரி விசேஷங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற செடி பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக இறங்கிட்டே இருக்குங்க. அதாச்சும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேட்குற கேள்வி விலையை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. விலையை எங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவோம். இந்த வீடியோவிலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலும் அதனோட என்னென்ன செடிகள் உங்களுக்கு தேவையோ அதனோட ரேட் சொல்லுவோம். ஏன் வீடியோவில் ரேட் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா விலைகள் மாறுபடுங்க. இந்த விலை வந்து நிரந்தரம் இல்லை. ஆனால் இந்த வீடியோ இருபது வருஷம் முப்பது வருஷம் நிரந்தரமாக சுற்றிக்கிட்டே இருக்கும். நான் இன்றைக்கி சொல்கிற விலை பத்து வருஷம் கழிச்சு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான செடிகள் என்ன அப்படின்னு எங்களுடைய golden sujithra nursery garden தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் என்ன செடி வேணுமோ அதனுடைய ரேட்டை உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.